Armhole round front and back ரெண்டு சைட்லையுமே சுருக்கம் இல்லாம ரொம்ப நீட்டான ஃபினிஷிங் வரணும் அப்படின்னா ஆம்ஹோலோட உயரம் நம்ம எவ்வளவு எடுக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமானதுங்க. அதாவது சோல்டுடைய அகலம் எவ்வளவு எடுக்கிறீங்களோ அந்த அளவு அதே அளவை மேல இருந்து நீங்க ஆம்ஹோலோட உயரமா காலர் நெக்குக்கு எடுக்கணும். எக்ஸாம்பிளுக்கு காலர் நெக்குக்கு ஒரு 7 இன்ச் வந்து சோல்டுடைய அகலம் எடுக்கிறீங்கன்னா ஆம்ஹோலோட உயரமும் சேம் அதே 7 இன்ச் வந்து நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டான ஆம்ஹோலோட உயரம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதே போட் நெக்கு நீங்க மார்க் பண்ணும் பொழுது சோல்டுடைய அகலம் எவ்வளவு எடுக்கிறீங்களோ அதுல இருந்து ஆஃப் இன்ச் மைனஸ் பண்ணி ஆம்ஹோலோட உயரம் எடுத்தீங்கன்னா ரொம்ப நீட்டான ஃபினிஷிங் வந்து கிடைக்கும். இதுக்கு எக்ஸாம்பிளுக்கு மேல சோல்டுடைய அகலம் 7 இன்ச் எடுக்கிறீங்கன்னா ஆம்ஹோலோட உயரம் வந்து 6 இன்ச்சா வந்து நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. மிடில் நெக்குக்கு நீங்க சோல்டுடைய அகலம் எவ்வளவு எடுக்கிறீங்களோ சேம் அதையே நீங்க ஆம்ஹோலோட உயரமா எடுத்தீங்கன்னா ரொம்ப கரெக்டா இருக்குங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு 6 இன்ச் வந்து சோல்டுடைய அகலம் வருதுன்னா ஆம்ஹோலோட உயரம் அதே 6 இன்ச்சா வந்து நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. டீப் நெக்குக்கும் லோ நெக்குக்கும் ரெண்டு நெக்குக்குமே பாத்தீங்கன்னா நீங்க சோல்டுடைய அகலம் எவ்வளவு எடுக்கிறீங்களோ அதுல இருந்து ஆஃப் இன்ச் வந்து நீங்க கண்டிப்பா அதிகமா ஆம்ஹோலோட உயரம் எடுக்கணும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு 5.5 இன்ச் வந்து நீங்க சோல்டுடைய அகலம் எடுக்கிறீங்கன்னா அது கூட அரை இன்ச் சேர்த்து 6 இன்ச்சா நீங்க டீப் நெக்குக்கும் லோ நெக்குக்கும் நீங்க ஆம்ஹோலோட உயரம் மார்க் பண்றீங்க அப்படின்னா தான் ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து கரெக்டா இருக்கும். நம்ம என்னதான் இந்த அளவுகள் வந்து நம்ம சொல்லியிருந்தாலும் இது வந்து 100க்கு 95% பேருக்கு ரொம்ப கரெக்டா இருக்குங்க. ஒரு சிலருக்கு மட்டும் நம்ம சொன்ன அளவுகள் இருந்து குறைக்கவோ கூட்டவோ வந்து செய்ய வேண்டியதா இருக்கும். அது வந்து ஆம்ஹோல் ரவுண்ட் சுற்றளவு வந்து நீங்க அளந்து பார்த்துட்டு அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை நீங்க பண்ணிக்கலாம். வாழ்க வளமுடன்.